வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம். அன்பில் சிறந்த, அறிவில் உயர்ந்து கொண்டிருக்கும் ஆத்ம சாதகர்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். என்னை யான் அறிய வேண்டின் இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்டின் இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்தே சீர்தவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி, உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னை சேர்வினை தூய்மைக்கே, முன்னை சேர்வினை தூய்மைக்கே முறையாய் முயன்று அறநெறி வாழ்கின்றேன். முறையாய் முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்டின் இறைவா என் குருவாய் வந்தாய். இறைவா என் குருவாய் வந்தாய். வாழ்க வளமுடன். அன்பு நிறைந்த ஆத்ம சாதகர்களே, நாம் இந்த பயணத்தில் இணைந்து தொடர்ந்து உணர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மிடம் இந்த பயணத்தின் வாயிலாக உணர்வுத்தன்மை நம்முள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டிருப்பதை உணர்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்வு நிலை பெருகுவதுதான் அறிவின் முதிர்ச்சிக்கு அடையாளமாகும். உணர்ச்சி நிலை என்பது எதிர்மறையான தன்மைகளை கொண்டதாகும். உணர்வு நிலை மட்டும்தான் நேர்மறை எனும் அறிவு நிலையை உயர்த்துவதாகும். அத்தகைய உணர்வுத்தன்மை நம்முள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டிருப்பதை நாம் உணர்கிறோம். இந்த உணர்வு நிலை பெருக பெருக நம்மிடம் சராசரி பயமும் குழப்பமும் சந்தேகங்களும் குறைந்து குறைந்து நம்மிடமிருந்து முழுமையாக அகன்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் தெளிவாகி கொண்டு வருகிறோம். குழப்பமடையாமல் எதிர்கொள்கிறோம். ஒரு கடுமையான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் கூட அங்கே நாம் அறிவுத்திறன் கொண்டு தெளிவாக துணிச்சலோடு நாம் சில முடிவுகளை எதிர்கொண்டு அந்த சூழலை நாம் நிறைவாக மாற்றிக்கொண்டு வருகிறோம். இது நம் எல்லோருக்குமே ஒவ்வொரு அனுபவங்களாகும். இந்த வகையில் நாம் தொடர்ந்து இந்த உணர்வு தன்மை பெறுவதற்குரிய வகையில் நாம் விழிப்பு நிலையோடு இருந்தோமானால் நிச்சயமாக அந்த அறிவு முழுமை எனும் உயர்ந்த நிலை இந்த பிறவியிலேயே நாம் பெற முடியும் என்பதை நாம் உறுதியாக நம்புகிறோம்.
அன்பர்களே, நாம் சராசரியாக வாழ்கின்ற பிற மனிதர்களுக்கு, அவர்களின் கருத்துக்களுக்கு நாம் செவிசாய்த்தல் கூடாது. இது மிக முக்கியமான ஒன்று. ஆத்ம சாதகர்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. பிற சராசரி மனிதர்களின் கருத்துக்களுக்கு, விமர்சனங்களுக்கு நாம் ஆட்படக்கூடாது. அவர்களை ஈஸியாக புறம் தள்ளி பழக வேண்டும். அந்த சராசரி மனிதர்கள் எனும் இந்த மனித சமுதாயத்தை கண்டு நாம் பயப்படுதல் கூடாது. அவர்களை மதிக்க வேண்டும், மரியாதை தர வேண்டும் பிற மனிதர்களுக்கு. அதில் எந்த கருத்து வேறுபாடும் வேண்டாம். ஆனால் நாம் எதையாவது செய்தோமானால் அவர்கள் என்ன நினைப்பார்களோ, என்ன பேசுவார்களோ என்று பயப்படவே வேண்டாம். ஏனெனில் நமக்கு நடக்கின்றவைகள் ஒவ்வொரு அசைவுகளும் பேரறிவின் அசைவு என்பதை நாம் உணர்ந்தவர்கள். அத்தகைய உணர்வை பெறாதவர்கள் எது வேண்டுமானாலும் பேசலாம், அவைகளை நாம் பொருட்படுத்துதலாகாது. ஆனால் நாம் ஒரே ஒரு நிலைக்கு மட்டும் நாம் பயப்படுதல் வேண்டும். அதுதான் அறம். அறம் எனும் அறநெறிக்கு நாம் பயந்தே ஆக வேண்டும். பயப்படுதல் என்பது அறநெறி விலகாது வாழ்தலில் விழிப்பு நிலை கொண்டிருப்பது. எப்பொழுதும் முடிந்த வரையிலும் படிப்படியாக நாம் எந்த ஒரு எண்ணம், சொல், செயல்களிலும் அறம் பிறழாமல் இருக்குமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அறம், அறநெறி என்பதெல்லாம் தெளிவாக தெரிந்த ஒன்றுதான். இருந்தாலும் நினைவுபடுத்துகிறோம். ஒழுக்கம், கடமை, ஈகை என்பதாகும். இந்த ஒழுக்கம், கடமை, ஈகை எனும் மூன்று அங்கங்களை கொண்ட அறநெறிகள். இந்த அறநெறிகள் தான் இறை நீதி என்று குருபிரானால் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. இறை நீதி ஒன்றுக்குத்தான் ஆத்ம சாதகர்கள் பயப்பட வேண்டும்.
அந்த இறைநீதி வழியில்தான் நாம் இயங்க வேண்டும். பேரறிவின் தன்மைதான் இறை நீதி. ஆகவே அந்த அறநெறி என்ற ஒழுக்கம் தான் துன்புறாமலும் பிறரை துன்புறுத்தாமலும் இயற்கையில் நமக்கு நியமனமான கடமைகளை சீராகச் செய்வதும் இயலாதோருக்கு ஈவதுமாக இந்த அறநெறிகளை நாம் நம்மால் முடிந்த வரையிலும் தொடர்ந்து கவனித்து இயங்கினோமானால் நாளுக்கு நாள் இந்த உணர்வு நிலையை பெருகி அறிவின் முழுமையும் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் எல்லாவற்றுக்கும் மூலமான பேரறிவு, இறைநிலை இவை அனைத்தையும் நம்மால் உணர முடியும், உணர இயலும். அத்தகைய நிலை நாம் பெறுவதற்குத்தான் இப்பிறவி எடுத்திருக்கிறோம் என்ற உண்மை விளக்கத்தை பெற்றதால், அதற்குரிய குருபிரான் நமக்கு வாய்த்ததால், ஒவ்வொரு பிறப்பிலும் கிடைப்பதற்கரிய குரு நமக்கு இப்பிறவியில் வாய்த்த காரணத்தால் அந்த ஒரு வாய்ப்பினை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். தொடர்ந்து அந்த பயன்படுத்துதல் எனும் பயணத்தில் இணைந்து பயணித்து முழுமை பெறுவோம். நம்முடைய வாழ்க்கை பிறருக்கு பாடமாக இருக்க வேண்டும், வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வு, நம்முடைய செயல்கள் பிறருக்கு உறுத்தலாக இருக்கக்கூடாது. பிறருக்கு உணர்வு பூர்வமாக மாறுவதற்கு உதவ வேண்டும். நம்முடைய வாழ்வும் செயலும் பிறர் விரும்பத்தக்கதாக இருக்க வேண்டும். அவர்கள் விரும்புகிறார்களோ விரும்பவில்லையோ அது வேறு விஷயம். முதலிலேயே கூறியிருக்கிறோம், அவர்களுடைய விருப்பங்களும் விமர்சனங்களும் நமக்கு தேவையில்லை. ஆனால் நாம் அதிலிருந்து விலகாது இருக்க வேண்டும். அத்தகைய உயர்ந்த தன்மையை நாம் மேலும் மேலும் நம்மிடம் தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த முயற்சி தவ பயிற்சியை நாம் மேற்கொண்டு வருகிறோம். இப்போது நாம் கடைபிடித்து வரும் இந்த தவ பயிற்சியின் மூலம் நாம் அத்தகைய மேன்மையை மேலும் மேலும் விரைந்து பெற இருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு நாம் நம் மீது கவனத்திற்கு உள்முகமாகிக் கொண்டிருக்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா பயணங்களிலும் எல்லா பயிற்சிகளிலும் எல்லா முயற்சிகளிலும் எல்லா அருள் தொண்டிலும் உறுதுணையாய் பாதுகாப்பாய் வழி நடத்துவதாய் அமையட்டும். வாழ்க வளமுடன்.
இது ரெக்கார்டிங் பண்ணியாம்மா? என்னது?